இந்த வீடியோவில் சிறப்பு பெயரால் அழைக்கப்படும் நூல்கள் ஒரு 50 கொடுத்துருக்கேன். அது என்னென்னலான்னு பார்க்கலாம். முதல் கேள்வி, காமநூல் என்று அழைக்கப்படும் நூல் எது? காமநூல் என்று அழைக்கப்படும் நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி சீவக சிந்தாமணி. அடுத்து நெடுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் எது? நெடுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் ஆன்சர் ஆப்ஷன் பி அகநானூறு. மூணாவது கேள்வி, கூத்தராற்றுப்படை என்று அழைக்கப்படும் நூல் எது? கூத்தராற்றுப்படை என்று அழைக்கப்படுவது மலைப்படுகடாம். குட்டி திருவாசகம் என்று அழைக்கப்படும் நூல் எது? குட்டி திருவாசகம் என்று அழைக்கப்படும் நூல் திருக்கடுவை பதிற்றுப்பத்து. அடுத்து குட்டி தொல்காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? குட்டி தொல்காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் ஆன்சர் ஆப்ஷன் பி தொன்னூல் விளக்கம். அடுத்து குறவஞ்சி பாட்டு என்று அழைக்கப்படும் நூல் எது? குறவஞ்சி பாட்டுன்னு அழைக்கப்படுறது ஆன்சர் ஆப்ஷன் டி குற்றால குறவஞ்சி. சின்னூல் என்று அழைக்கப்படும் நூல் எது? சின்னூல் என்று அழைக்கப்படும் நூல் ஆன்சர் ஆப்ஷன் ஏ நேமிநாதம். அடுத்த கேள்வி, தமிழ்மறை என்று அழைக்கப்படும் நூல் எது? தமிழ்மறை என்று அழைக்கப்படும் நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி திருக்குறள். அடுத்து தமிழுக்கு கதி என்று அழைக்கப்படும் நூல்கள். தமிழுக்கு கதி என்று அழைக்கப்படும் நூல்கள் ஆன்சர் ஆப்ஷன் சி கம்பராமாயணம், திருக்குறள். திணை இலக்கியம் என்று அழைக்கப்படும் நூல். திணை இலக்கியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? சங்க இலக்கியம். அடுத்து இரட்டை காப்பியம் என்று அழைக்கப்படுவது. இரட்டை காப்பியம் என்று அழைக்கப்படுவது ஆன்சர் ஆப்ஷன் ஏ சிலம்பும் மேகலையும். அடுத்து வீரயுக பாடல்கள் எனப்படுவது. வீரயுக பாடல்கள் எனப்படுவது சங்க இலக்கியம். முதல் இலக்கணம் எனப்படும் நூல் அகத்தியம். அடுத்து திருத்தொண்டர் புராணம் எனப்படும் நூல் எது? திருத்தொண்டர் புராணம் என்று அழைக்கப்படும் நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பெரிய புராணம். நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி என்ற பழமொழியில் இரண்டு குறிக்கும் நூல் எது? Answer option A Thirukkural. நாலுனா நாலடியார். கம்ப நாடகம் எனப்படும் நூல் கம்பராமாயணம். போர்க்காவியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? போர்க்காவியம் என்று அழைக்கப்படும் நூல் தகடூர் யாத்திரை. முதற் பரணி எனப்படும் நூல் எது? முதற் பரணி எனப்படும் நூல் கலிங்கத்து பரணி. மூவேந்தர் காப்பியம் எனப்படுவது. மூவேந்தர் காப்பியம் எனப்படுவது சிலப்பதிகாரம். ராமகதை எனப்படுவது கம்பராமாயணம். கொங்குவேள் மாக்கதை என்று அழைக்கப்படும் நூல் எது? கொங்குவேள் மாக்கதை என்று அழைக்கப்படும் நூல் பெருங்கதை. திருத்தொண்டர் மாக்கதை என்று அழைக்கப்படும் நூல் எது? திருத்தொண்டர் மாக்கதை என்று அழைக்கப்படும் நூல் பெரிய புராணம். சிற்றதிகாரம் என அழைக்கப்படும் நூல் எது? சிற்றதிகாரம் என அழைக்கப்படுவது நன்னூல். பிள்ளைப்பாட்டு என்று அழைக்கப்படும் நூல் எது?
ஆன்சர் பிள்ளைத்தமிழ். குறள் நூல் என்று அழைக்கப்படுவது? Option D Thirukkural. புலவராற்றுப்படை என்று அழைக்கப்படும் நூல் எது? புலவராற்றுப்படை திருமுருகாற்றுப்படை. ராமசரிதம் என்று அழைக்கப்படும் நூல் எது? Option C Kambaramayanam. ஆதியுலா என்று அழைக்கப்படும் நூல் எது? திருக்கைலாய ஞான உலா. இசைப்பா என்று அழைக்கப்படும் உலா திருவிசைப்பா. பாவைப்பாட்டு என்று அழைக்கப்படும் உலா எது? திருப்பாவை. உலக பொதுமறை என்று அழைக்கப்படும் நூல் எது? திருக்குறள். Option A. Naladiyar 400 என்று அழைக்கப்படும் நூல் எது? நாலடி நானூறுன்னு அழைக்கப்படுறது நாலடியார். தமிழ் 3000 என்று அழைக்கப்படும் நூல் எது? தமிழ் 3000 என்று அழைக்கப்படுவது திருமந்திரம். அறவுரை கோவை என்று அழைக்கப்படும் நூல் எது? அறவுரை கோவை என்று அழைக்கப்படுவது முதுமொழி காஞ்சி. ராமவதாரம் என்று அழைக்கப்படும் நூல் எது? Answer option D Kambaramayanam. புறம் என்று அழைக்கப்படும் நூல் எது? புறம் என்று அழைக்கப்படும் நூல் ஆப்ஷன் ஏ புறநானூறு. மணநூல் என்று அழைக்கப்படும் நூல் எது? மணநூல் என்று அழைக்கப்படுவது சீவக சிந்தாமணி. கிறித்தவ கலை களஞ்சியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? Answer option C Thembavani. வாயுறை வாழ்த்து என்று அழைக்கப்படும் நூல் எது? வாயுறை வாழ்த்து என்று அழைக்கப்படும் நூல் திருக்குறள். உரையிடையிட்ட பாட்டுடை செயல் என்று அழைக்கப்படும் நூல் எது? Answer option D Silappatikaram. Sendhan Divakaram என்று அழைக்கப்படும் நூல் எது? திவாகரம். பஞ்ச சிறுகாப்பியம் என்று சிறப்புக்குரிய நூல் எது? ஐஞ்சிறு காப்பியம். திருவள்ளுவ பயன் என்று அழைக்கப்படும் நூல் எது? Answer option A Thirukkural. Andal Thirumozhi என்ற சிறப்புக்குரிய நூல் எது? திருப்பாவை. முத்தமிழ் காப்பியம் என்று போற்றப்படும் நூல் எது? முத்தமிழ் காப்பியம் என்று அழைக்கப்படுவது சிலம்பு, சிலப்பதிகாரம். நாலும் இரண்டும் என்ற சிறப்பு பெயர் பெற்ற நூல் எது? நாலடியாரும் திருக்குறளும். தமிழர் வேதம் என்ற சிறப்புக்குரிய நூல் திருமந்திரம். தெய்வ நூல் என்று போற்றப்பட்ட நூல் எது? திருக்குறள். தமிழர் வேதம் என்ற சிறப்பு பெயர் பெற்ற நூல் எது? தமிழர் வேதம் என்ற சிறப்பு பெயர் பெற்ற நூல் திருமந்திரம். நாடக காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? ஆன்சர் சிலப்பதிகாரம். இப்போது முக்கியமான 50 கேள்விகள் பார்த்தாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.